Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். அது ஸ்பெஷலான பன்னீர் மோமோஸ். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எப்போ வெளியே போனாலுமே கடையில் மோமோஸ் கேட்பாங்க, ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் அங்கே வாங்குகிற மோமோஸ் வந்துட்டு ரெடிமேட் மோமோஸாக இருக்கும். எப்போ பேக் பண்ணாங்க, எப்போ செஞ்சதுனே தெரியாது. நாம் வீட்டிலையே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அடிக்கடி மோமோஸ் சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு பயன்படுத்துங்க. நான் இன்றைக்கி மைதா மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மைதா மாவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் மோமோஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வீட்டிலேயே ரெடி பண்ணிவிடுவோம் அடிக்கடி. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெரி தெளித்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் திக்காகவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா பாதி கோதுமை மாவும் பாதி மைதா மாவும் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அளவில்லாமல் மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கணும். நல்லா திக்கான மாவாக இருக்கணும். மாவை எவ்வளோ நேரம் எந்த அளவுக்கு ஹார்டாக நம்ம பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. மோமோஸ் செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டி எடுத்தாச்சு. இது வரைக்கும் நம்ம ஆயில் எதுவும் ஆட் பண்ணல. இப்போ லாஸ்ட்டாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். எந்த ஒரு வாசனையும் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதை திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு மாவு. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டஃபிங்காக ஒரு வாணலில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். பூண்டு நல்லா துருவனது ஆறுலேருந்து ஏழு பல், இஞ்சி ஒரு துண்டளவுக்கு, அதையும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க, இல்லை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எந்த ஒரு டிஷ்க்குமே பட்டர் சேர்க்கும்போது, வெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு சின்ன கட்டி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கு. பெருசாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் மாட்டும், ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயம் ஒரு ஹாஃப் குக் ஆகட்டும். எல்லாமே லைட்டாக வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம குடமிளகா ஒரு குடமிளகா வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இதையும் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் மினிட் மட்டும் வணக்கி விட்டால் போதும். சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம அடுத்ததாக பன்னீர் சேர்த்துக்கலாம். ஐநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் வந்துட்டு நல்லா துருவி எடுத்திருக்கேன். கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பன்னீர் சேர்த்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணாவே போதும். இதே ஸ்டஃபிங்கை நீங்கள் சப்பாத்திக்குள்ளே கூட ஸ்டஃப் பண்ணி பன்னீர் சப்பாத்தி மாதிரி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு சப்ஜி மாதிரி இதையே கொடுத்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரிகனோ அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட அரிகனோ இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி இலை தூவி விட்டாலே போதுமானது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் இருந்தாலே போதுமானது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஸ்டஃபிங். இதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். அடுத்தது நம்ம மோமோஸ் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மோமோஸ் பிடிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்பெஷலான மோமோஸ் சட்னியும் ரொம்பவே பிடிக்கும். நல்லா காரச்சாரமாக இருக்கும். அதுக்கு அஞ்சு தக்காளியை லைட்டாக மேலே மட்டும் கீறிட்டு அதை தண்ணியில் சேர்த்துக்கிறோம். அதில் ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஆறுலேருந்து ஏழு வரமிளகா காஞ்ச மிளகாவும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் அந்த தக்காளியோட தோலை மட்டும் தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக வரும்.
நல்லா வெந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக நம்மளோட தக்காளி துள்ளிலாம் வந்துடும். அதுக்காக தான் கீறி விடுறது. முழுசாக போட்டால் நம்மளால் தக்காளி துள்ளி சரியாக எடுக்க முடியாது. தோலை எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதில் வெந்திருக்க வரமிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ், இதில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பரான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இது அப்படியே ஒரு சாஸ் பேனில் நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் கூட ஆயிலெலாம் ஆட் பண்ண போகிறதில்ல. அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மோமோஸ் சட்னி ரெடி ஆகிடுங்க. இது லைட்டாக திக்காகணும், ரொம்ப தண்ணியாட்டம் இருக்குது. கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதும் நமக்கு திக்கான ஒரு சட்னி கிடச்சிரும். மோமோஸ்க்கு இதுதாங்க ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஆற விட்டுறலாம். எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம மோமோஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாவை நல்லா ஒரு முறை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நீங்கள் பெரிய பீஸாக எடுத்து உருண்டை பிடிச்சி நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மூடி வச்சு கட் பண்ணி ஷேப்க்கு கரெக்டான ரவுண்டான ஷேப்பு கொண்டு வரலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து அதையும் நீங்கள் தேய்ச்சி சின்ன சின்ன மோமோஸாகவே ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒன்று ஒன்றா தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சைஸ்க்கு மாவு எடுத்தாலே போதுமானது, ரொம்ப பெருசாக எடுக்க வேண்டாம். பாருங்கள், ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு, உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மைதா மாவை ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். டஸ்டிங்க்கு கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. மாவெல்லாம் லைட்டாக தட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சாலே போதும்.
பாருங்கள், மோமோஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு ஒவ்வொரு மடிப்பாக மடிச்சுட்டு அதை லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு நம்ம மடித்ததுக்கப்புறம் மீதி இருக்கிறத அப்படியே அதோட சேர்த்து ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் கடையில் இந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ரஃப்பாக மடித்தாவே உங்களுக்கு ரொம்ப அழகான மோமோஸ் கிடச்சிருங்க. மோமோஸ் எடுத்து வைக்கிற பிளேட்லேயும் மைதா மாவு போட்டு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கும். பிளேட்டில் கண்டிப்பாக ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதே போலவே நெக்ஸ்ட்டு பண்ணிக்கலாம். அடுத்தது வேறு ஷேப்பில் பண்ணலாம். முடிச்சு மாதிரி கொழுக்கட்டை மாதிரி இருக்குல்லங்க, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நம்ம அடுத்தது பண்ணலாம். அது இன்னமும் ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். எல்லா சைட்ஸ்லேயும் இந்த மாதிரி சின்னதாக மடித்து விட்டுட்டு அதை லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சைட்லேயும் சுருட்டினதுக்கப்புறம் லைட்டாக ஒரு டேர்ன் ட்விஸ்ட்டு கொடுத்துட்டு அதை ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அழகான மோமோ ஷேப்ஸ் ரெடி ஆகிடுங்க. இது போலவே எல்லா மோமோஸையும் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சாச்சு. இதை நான் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் தான் வைக்க போகிறேன். இட்லி பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். ரெடி பண்ண மோமோஸை அதில் அழகாக அடுக்கி வச்சிடலாம். இட்லி பாத்திரம் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கொதிச்சிட்ருக்கு, சூடாயிடுச்சு. அதில் வச்சு கரெக்டாக அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான மோமோஸ் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், இப்போது ரெடி ஆயிடுச்சு. மோமோஸ் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பன்னீர் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த பன்னீர் மோமோஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மோமோஸ் இனிமேல் கடையில் போய் சாப்பிடாம வீட்லேயே செஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.